திருகாலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்களாய் கட்டம் வைத்து உன்னும் குலத்தில் பிறந்து நீ குற்றையவளைகளை கொல்லாமல் போகாதிற்றை பறை கொள்வான் அன்றுதான் கோவிந்தா இற்றைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் உந்தனோடு உத்தமையாகவும் உனக்கு நாம் செய்வோம் மற்ற நல் காமங்கள் மாற்றேரோர் எம்பாவாய். 5261வது பாடல். அற்ப தொழில் புரியும் ராவணன் உன்னை கவர்ந்து சென்வா பிரகாஷ். இன்னைக்கு என்ன அது வச்சு வச்சுங்க ஆரம்பிச்சுங்க வேலையா
ரெண்டு இது
கூட
எல்லாமே கொடுத்துட்டாங்க.
பண்ணு பண்ணு நீ பண்ணு. அற்ப தொழில் புரியும் ராவணன் உன்னை கவர்ந்து சென்றானே, அந்த நேரத்திலே எம்முடைய மலையின் பக்கத்தில் ஆடையில் முடிந்து வைத்த உன்னால் எரியப்பட்ட ஆபரணங்களின் அடையாளத்தாலே வெற்றி வடிவமான ராமபிரான் அடியவனான என்னை தனியாக அமர்ந்து கொண்டு அழைத்தார். சில அடையாளங்களை எல்லாம் சொல்லி நீ தெற்கு திசைக்கு போய் என்று கூறினான். அவனுடைய அருள் பழுதுபடுமா என்று தெரியவில்லை. ஒரு 10 நிமிஷம். உன் தொழில் அரக்கன் கொண்டு போந்த நாள் பொதிந்து தூசில் குன்றின் எம்மரங்கி நிட்ட அணிகல குறியினாலே வென்றியான் அடியேன் தன்னை வேறு கொண்டு இருந்து கூறி தென்திசை சேரி என்றான். அவன் அருள் சிதைவது மாமோ. அவனுடைய அருள் சிதையுமா? தென் திசை போ என்று சொல்லி ஒரு நம்பிக்கையோடு வெற்றியை உடையவனான ராமபிரான் அடியேன் தன்னை என்னை வேறு கொண்டு நீ போப்பா தென்பக்கம் போப்பான்னு சொன்னாரே, அது சிதையுமா என்று அற்புதமாக சொல்கிறார். தாயே, ராமபிரானுக்கு கிட்கந்தையில் நீ இட்ட அணிகளையெல்லாம் காண்பித்தோம். நாங்கள் பெருமானிடம் வழங்கினோம். ராமனை சார்ந்த மெய்ப்பாட்டை யான் கூறும் இயல்பாலே அறிந்து கொள்ளும் எளிமையானதோது உயிரை நிலையில் வைக்க மற்றொரு பொருளும் உள்ளதா அம்மா? ராவன் உன்னை கவர்ந்து சென்ற அன்று நீ கழற்றிவிட்ட நல்ல பிற ஆபரணங்கள் இன்று வரை உன்னுடைய மங்களநானை பாதுகாத்தன, நீ அறியக்கூடாதா அம்மா என்றெல்லாம் அழுகிறார். உலகில் மங்களநான் மற்ற அணிகலன்களை பாதுகாத்தும் இங்கு மற்ற அணிகலன்கள் மங்களநானை பாதுகாத்தன. பெருமான் அணிகலன்களை கண்டபோது அடைந்த மெய்ப்பாட்டை கூறுகிறார். முற்றும் கூற முடியாதபடியாலே யாது செப்புகேன் என்றான் கம்பன். அதுவே உணர்த்த வேண்டும் என்று பேசப்பட்டது. மங்களம் என்றால் மங்கள நாணை மங்களத்து கழுத்துக்கெல்லாம் அணி என்று பேசப்பட்டது என்பதை பார்க்கலாம். கொற்றவர்க்கு ஆண்டு காட்டி கொடுத்த போது அடுத்த தன்மை பெற்றியின் உணர்தல் பாற்றோ உயிர்நிலை பிரிதும் உண்டோ இற்றை நாளளவும் அண்ணாய் அன்று நீ இழித்து நீத்த மற்ற நலனிகள் காணும் மங்களம் காத்த மன்னோ அந்த ராமனின் தன்மை இப்படி இருக்க தெற்கு திசையிலே ஏவ பெற்றார் வாலியின் புதல்வன் அங்கதன் என்பவன் இரண்டு வெள்ளம் சேனையுடன் எழுச்சி பெற்று பரவி வந்தவைகள் முடிவு போகச் செல்ல அந்த அங்கதன் பரவிய அலைகளால் சூழப்பெற்ற இலங்கைக்கு என்னை அனுப்பினான் என்று சொன்னான். அதனால பழிக்கப்படும் புலன்களை வென்று அனுமான் சொன்னான் என்று அற்புதமாக சொல்லுவார். ஆயவன் தன்மை நிற்க அங்கதன் வாலி மைந்தன் ஏயவன் தென்பால் வெள்ளம் இரண்டினோடு எழுந்து சேனை மேயின படர்ந்து தீர அனையவன் விடுத்தான் என்னை பாய் புனல் இலங்கை மூதூர்க்கு என்ற நண்பழியை வென்றான். அறிவை போல கண்ணீர் சிந்தும் கண்களுடைய பிரான் தூதனாக வந்த அனுமன் சொன்னதையெல்லாம் அப்படியே பெருமகிழ்ச்சி கரை கடந்தது அம்மாவுக்கு. துன்பம் அதிகரித்ததால் இளைத்த திருமேனி நன்றாக பூரித்து சிறப்படைந்தது. தப்பி பிழைத்தால் என்பது வந்து விட்டதோ என்பது என்று சொல்லி அனுமனை நோக்கி, ஐயா, ராமபிரானின் திருமேனி எப்படி இருக்கிறது, உடம்பு எப்படி இருக்கிறது சொல்லுக என்று சொன்னார். எய்து அவன் உரைத்தாலோடும் எழுந்து தேர் உவகை ஏற வெய்து உற ஒடுங்கும் மேனி வானுற விம்மி ஓங்க உய்தல் வந்து உற்றதோ என்று அருவினீர் ஒழுகு கண்ணால் ஐயே சொல் ஐயன் மேனி எப்படிக்கு அரிதி என்றார். உடுக்கு போலும் இடையுடையவளே அம்மா, ராமபிரானின் திருமேனி ஓமானத்தை எடுத்துச் சொல்ல முடியுமா அம்மா? அது இயல்பானது அல்லம்மா. எல்லா ஓமைக்கும் பொதுத்தன்மையாக பண்பில் எல்லைகள் இருக்கிறது. ஆனால் இலக்கணத்தால் நிரம்பாது போயிடும் அம்மா. அதை சொல்ல போனோம். யான் கூறும் அடையாளங்களின் தொடர்ச்சியையே பின்பற்றி சொல்லி திருவடி முதல் திருமுடி கூறிய அறிந்து கொள்ளும்படி அனுமன் கூறத் தொடங்கினான் என்பதை நாம் பார்க்கிறோம். படியெடுத்து உரைத்து காட்டும் படித்து அன்று படிவம் பண்பின் முடிவு உலகமெல்லாம் இலக்கணம் ஒழியும் முன்னர் துடியிடை அடையாளத்தின் தொடர்வையே தொடர்தி என்ன அடி முதல் முடியின் காரும் அறிவுற அனுமன். சிவந்த இதழ்களை பெற்ற தாமரை மலர் என்று தூரத்தில் இருப்பவர் திருவடியை பாராதவர் ஒப்பிட்டு பேசினார்கள். அந்த தாமரை அளவுக்கு எளிமை உடையது அன்று ராமபிரான் திருவடி. ஆக தாமரை அளவுக்கு எளிமை உடையது இல்லை. திருவடியை எண்ணி ஓமை கூறத் தொடங்கினால் பரவிய அலையுடன் கூடிய கடலில் உள்ள பவளம் கூட கோவலையின் பண்பை உடையது என்று சொல்லுகிறார் அனுமன் சுவாமி.
ஆக தாமரை மலருக்கு கூட ஓமை சொல்ல முடியாத அளவுக்கு எளிமையான பாதங்களை உடையவர் ஐயா நம்முடைய சுவாமி ராமபிரானுடைய அடி என்று சொல்லுகிறார். பார்ப்போம் பாடம். சேய் சொல்லுகிறார். பார்ப்போம் பாடம். சேய்தழ் தாமரை என்று சேனுலோர் ஏயினர் அதன் துணை எளியது இல்லையால் நாயகன் திரு அடி குறித்து நாள் துரின் பாய் திரை பவளமும் குவளை பண்பிற்றார். ஆபரணங்களை உடையவளே அம்மா, விரலுக்கு சமம் என்று பேசப்படும் இதழ்களை பெற்றுள்ள கற்பக அரும்பும் குளிர்ந்த கடலின் துறைகளில் உள்ள இளைய பவள கொடியும் கிடக்கட்டும். அந்த முகிழும் பவளமும் என்ன பொருள்? அசையும் ஒளியுடன் கூடிய பெருமானின் திருவிரலுக்கு எதிராக தோன்றும் நிலையில் உள்ள சூரியனின் இளமை பொலிவுடைய கதிர்கள் ஒத்தாலும் ஒத்திருக்கும் என்று முதல்ல பாதத்தை சொன்னார். அடுத்து அம்மா, இதழ்களை பெற்றுள்ள கற்பக அரும்பு, கடலின் துறைகளில் உள்ள கடல்ல இருக்கக்கூடிய இளைய பவள கொடிகள் இருக்கு. அந்த முகிழும் பவளமும் என்ன பொருள்? அதுக்கு ஈக்குவலா நம்ம ஐயா சொல்ல முடியாது, அதோட அதிகமா இருக்காது. அசையும் ஒளியுடன் கூடிய பெருமானின் திருவிரலுக்கு எதிராக தோன்றும் திருவிரல் விரல் அழகை சொல்லுகிறார். அதனால கற்பகம் முகிழை விட இதுதான் திருவிரல் அழகாக இருக்கிறது ஐயாவது ராமபிரான் சுவாமி. தோன்றும் நிலையிலுள்ள சூரியன், அதாவது சூரியன் கொஞ்சம் பளிச்சுன்னு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கதிர்கள் ஒத்தா போன்ற இருந்தவருடைய விரல்கள். இப்போ பாதத்தை சொல்லிவிட்டு அடுத்து விரல்கள் சொல்கிறார். தலம் கேழு கற்பக முகிழும் தந்தூர இளங்கொடி பவளமும் கிழக்க என்னவை துலங்கு ஒளி வீரர்க்கு எதிர் உதிக்கும் சூரியன் இளங்கதிர் ஒத்தினும் ஒக்கும் ஏந்திழாய். எம்பெருமான் விரல் நகம் இருக்கிறது, விரல் சொன்னார், பாதத்தை சொன்னார், விரலை சொன்னார், விரல் நகத்துக்கு சொல்றார். அந்த விரல் நகத்துக்கு ஓமை சொல்லுகிற போது சந்திரன் சிறிய வடிவத்தையும் பெரிய வடிவத்தையும் உடையதா இருக்கும், களங்கம் இல்லாததா இருக்கும், பத்து இல்லை, ஒளியை வீசும் வைரங்கள் உருட்சியை பெறவில்லை, யான் மேலும் ஓமாக பொருந்தக்கூடியவற்றை நான் சிந்திக்கும் ஆற்றல் இல்லை என்று சொல்கிறார். அந்த 10 விரல்கள் நகங்கள் அதுவெல்லாம் எப்படின்னு சொன்னாக்கா சந்திரன் போல சிறியவும் பெரியவுமாகி எப்படி வருமோ அந்த மாதிரி அழகா இதை வந்து சொல்வதை பார்க்கணும்.
வைரங்கள் மாதிரி இருந்ததுதான் அந்த ராமபிரானுடைய கைகளிலே இருந்த நகங்கள் என்று அற்புதமாக சொல்லுகிறார். சிறியவும் பெரியவுமாகி திங்களோ, சின்னதா இருந்தாலும் பெருசா இருந்தாலும் திங்கள் எப்படி இருக்கும் ஒரே மாதிரி. மறுயில பத்து உள அல்ல, பத்து கிடையாது. மற்ற இனி எரி சுடர் வைரமோ திரட்சி எதிரம், வைரம் மாதிரி சிறப்பா இருந்தது, வைரத்தை விட அதிகமா இருந்தது. அருகிலன் உகிர்க்கு யான் ஓமம் ஆவனம், நான் என்ன ஓமம் சொல்லுவேன். அயோத்தியில் பூமியை சேராதிருந்ததும் பிறகு காட்டிலே வந்து வருத்தம் அடைந்தன என்று சொன்னாலும் கூட அந்த புற அடி பாதம் உடற்கூறு இலக்கண நூலை கடந்து மிக அழகாக இருந்தது. நாட்டை விட்டுட்டு காட்டுக்கு வந்து அந்த உடல் அழகாவே இருந்தது. எல்லா உலகங்களையும் ஒரு சமயத்தில் ஒன்றுபட்டு சேர நின்ற திருவடிகள் அல்லவா, ஒரே சமயத்தில் ஒன்றுபட்டு சேர நின்ற திருவடிகள் பிறர்க்கு ஓமையாக உணர்த்தும் அளவு இளமை உடையது. பிறர்க்கு ஓமையா சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. பொருந்தில நிலனோடு போந்து கானிடை வருந்தினையனின் அது நூலை மாறு கொண்டு இருந்தது நின்றது. புவனம் யாவையும் ஒருங்கு உடன் புணர அது உரைகர் வாழதோ. தாயே, பூரிக்கின்ற பாம்பு மேலே நீரை தடுக்கும் கரையின் கண் உள்ள சங்கு சக்கரம் ஏந்திய நீர் சுரக்கும் மேகம் போலும் ராமபிரானின் அழகிய கணைக்காலுக்கு அம்புகளுக்கு இருப்பிடமாக தூணியோ ஒரு பண்பால் ஒப்பாகுமா என்று அவருடைய கணைக்கால் அம்பு எல்லாத்தையும் சொல்லி அந்த பூரித்த பாம்பு படுக்கையின் மேலே இருக்கிறார் ஐயா ராமபிரான். நீரை தடுக்கும் கரையின் கண் உள்ள இந்த தாங்குகிற அணை மாதிரி தாங்கி கொண்டிருக்கிறது ராமபிரான். கங்கை தாங்கி கொண்டு சக்கரம் ஏந்தி இருக்கிறார். நீர் சுரக்கும் மேகம் போலும் ராமபிரான். நீர் சுரக்குனா மேகம் எப்படி இருக்கும் அதுபோல ராமபிரானுடைய அழகிய கணைக்கால் இருந்தது என்று, கணைக்காலின் அழகை மேகம் போல இருந்தது என்று சொல்லி அந்த அம்புகளுக்கெல்லாம் இருப்பிடமாக இருக்கிற தூணியோ ஒரு பண்பால் அது பரிசாகுமா என்று, தூணியையும் பரிசாகுமா என்று சொல்லி அற்புதமாக சொல்வதை நாம் பார்க்கிறோம். தாங்கு அணை பனிலமும் வலையும் தாங்கு நீர் வீங்கு அணை பனி மிசை மேகம் அன்னவன் பூங்கனை கார்க்கு ஒரு பரிசுதான் ஒரு ஆம் கணைக்கு ஆவமோ ஆவது அன்னையே.
அறத்தை போல கிளர்ச்சி பெற்ற பறவைகளுக்கு தலைவனான கருடனின் வெற்றியும் அழகும் விளங்கும். அறத்தை போல பறவைகளுக்கு கருடனுடைய வெற்றியும் அழகும் அவ்வளவு அருமையா பிடரியை ஒத்திருக்கிறது. அசையும் அழகுடைய அதை கண்டு வீரம் கிளர்கின்ற மத யானைகளின் கைகள் ஓமையாகாமல் நாணம் அடைந்தன. மத யானைகளின் கைகளைப் போல வீரத்தோடு இருக்கார் சுவாமி. ராமபிரானின் தொடைகளுக்கு அதெல்லாம் ஒப்புமையா யான் என்னோட தொடை மாதிரி சொல்ல முடியுமா? அவ்வளோ சிறப்பான இருந்தது. இந்த உலகத்தில் யாருக்கு கிட்டும்? இறைவனின் வாகனமான கருடனின் கழுத்தே பெருமான் தொடைகளுக்கு ஒப்பு கூற முடியுமா? கருடனின் கழுத்தும் பெருமானின் தொடைக்கும் ஒப்பா. கருடனின் கிளர்ச்சி தருமத்தின் கிளர்ச்சி போன்றது. கருடனின் கிளர்ச்சியை வேதாந்த தேசிக கருட தண்டகத்தில் பேசினார். கவிச்சந்திரி நாகபாச வடலத்தில் இந்த கிளர்ச்சியை பேசுவார். அறம் கிளர் பறவையின் அரச நாடு எழில் பிறங்கு எருத்து அனைவன பெயரும் பொற்புடை மரம் கிளர் மதகரிக்கர முன்னானின குரங்கினுக்கு ஓமை உலகில் கூடுமோ? குரங்கு அப்படின்னா அந்த சின்னரா போட்டா குரங்கு விலங்கு, ஆனால் பெரியரா போட்டா கொடை என்று பொருள். தாமரை பூவையும் பூமியையும் கிளர்ந்து தோன்றிய அழகிய உந்திக்கு சமமாக வலப்பக்கம் சுழித்து கொண்டு பெருக்கெடுக்கும் தண்ணீரை உலகளுக்கெல்லாம் தருகின்ற கங்கை அழகிய சுழி என்று கூறுவதும் இழிவாகும். அப்படி திருவுந்தி அவ்வளவு அழகா இருக்கிறது என்று சொல்லி மகிழம் பூவும் ஒப்பாகுமா அதுக்கு? இவற்றை தவிர வேறு ஓம் என்றார். உந்திக்கு மகிழம் பூவை சொல்லுகிறார், கங்கையை சொல்லுகிறார். வலம் சுழித்து ஒழுகு நீர் வழங்கு கங்கையின் பொலஞ்சுழி வென்றாலும் புண்மை பூவோடு நிலம் சுழித்து எழுமணி உந்தி தேரினி இளஞ்சியும் போலும் வேறு உவமை யாண்டரும். இளஞ்சி என்று சொன்னால் மகிழம், அதுக்கு ஓமையாக கூட சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு உந்தி அழகாக இருக்கு. தொடைய யானையின் தொடை கருட பகவானுடைய சிலிப்புக்கு சொன்னார். பிராட்டியே, ஒப்பற்ற அழகை கொண்ட மலை அஞ்சும்படி பறந்து உயர்ந்துள்ள மலை போன்ற திருமார்பை உடையவர் ஐயா சுவாமி. அந்த மரகத மலை என்று சொல்லுகிறார். அந்த அளவுக்கு மரகத மலை போன்ற மார்பை உடையவன். இந்த திருமார்பு பிரிதல் இல்லாமல் அங்கே வாழ திருமகள் தவம் செய்தால் என்றால் அந்த திருமகளை விட பிறகு எவர் பேறு பெற்றவர்? அந்த அளவுக்கு அழகான தோள்களை உடையவர் ராமபிரான். நல்லா அழகா இருக்கார். ஒரு அரு மரகத போலங்கொள் மால்வரை வெறுவுற விரிந்து உயர் விலங்கலாகத்தை விரிவர நோற்றனலின் பின்னை அத்திருவினின் திருவுளார் யாவர் தெய்வமே.
இதழ்கள் பொருந்திய தாமரைப்பூ என்று சொல்லி வண்டுகள் மொய்ப்பது நீங்காத முழந்தாலை தீண்டும் கரங்கள் கிழக்கு திசையில் இருக்கும் ஐராவதம் என்னும் யானையின் தந்தங்களின் நடுவில் இருப்பதும் நீண்டிருப்பதுமான துதிக்கை என்று ஒரு உடை சொல்லலாம். ஆக அவருடைய இதழ்கள் இருக்கிறதே அது தாமரை பூணு கருதிலாம் வண்டுகள் மொய்ப்பது நீங்கவில்லை. அதனால முழந்தாலை தீண்டும் கரங்கள், முழங்காலை தொடுற அளவுக்கு கை நீட்டா இருந்தது. கிழக்கு திசையில் இருக்கும் ஐராவதம் என்னும் யானையின் தந்த நடுவிலே இருப்பது, ஐராவத யானையின் தந்தங்கள் நடு இருப்பது போல் அந்த கைகள் நீண்டிருக்கிறது. அதனால துதிக்கை என்று ஒரு உடை சொல்லலாம். பிற ஓமைகள் போதுமானதா இருக்குமோ? யானையின் கரமே ஒரு புடை ஒப்புமை என்று சொன்னால் ஓமை சொல்ல முடியுமா என்று சுவாமிகள் சொல்கிறார். நீடிருக்கே திசை நின்ற யானையின் போடு உரம் என சிறிது கூறலாம். தோடுரு மலர் என சுரும்பு சுற்று அரா கால்தோடு தடக்கை வெறுவமை சாலுமே. பசிய இலைகளுடன் கூடிய தாமரை மலரை சூரியனை பார்த்தாற் போல கைகளெல்லாம் இரணியன் என்று சிறப்பிக்கப்படுபவன் வச்சிரம் போன்ற உடலை பிளந்தன. அதனால் அவருடைய தாமரை மலரை என்று சொன்னால் சூரியனை பார்த்தார் போல இருக்கிற பெருமானுடைய கைகள் இருக்கிறது. அந்த கைகள் சூரியனை போன்ற தாமரை சொன்னால், ஆனால் அதுதான் இரணியனையே கீத்த கை, உடலை கீத்த கை. அந்த கொடுந்தொழில் உறுதியாக நிகழ்ந்தது. அந்த செயல் உண்மையல்ல என்றால் அந்த ஐயப்பாட்டை கையிலே எரித்துள்ள அரும்பு போன்ற நகம் அதை போட்டு சொல்லலாம் என்று சொல்கிறார். பச்சிலை தாமரை பகல் கண்டால் என கைச்சேரி மூகில் ஊகிர் கனகன் என்பவன் வச்சிரையா கை வகித்த வந்தொழில் நிச்சயம் அன்று எனின் ஐயம் மிக்குமே நீக்குமே ஐயம் நீக்குமே என்று சொல்லி 5275 5275 பாடல் வரை நாம் தற்போது நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. ஓம் ஸ்ரீ ராமஜெயம். ஓம் நமோ நாராயணா வெங்கடேசா. கோவிந்தா கோவிந்தா.